வாங்க, கொடி வந்து.
भारत माता की जय! भारत माता की जय! भारत माता की जय!
भारत माता की जय! भारत माता की जय! வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சட்ட மாமேதைக்கு வீர வணக்கம்.
சட்ட மாமேதைக்கு வீர வணக்கம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
சனாதன தர்மம் வாழ்கவே.
சனாதன தர்மம் வாழ்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
புரட்சியாளர் அம்பேத்கர் புகழ் வெல்கவே.
புரட்சியாளர் அம்பேத்கர் புகழ் வெல்கவே. பாரத் மாதா கி! பாரத் மாதா கி!
கொண்டு வர வேண்டும் அப்பவே இயற்றிட்டாங்க. சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடியே எழுதப்பட்டது. அதே போல் இங்க திராவிட கட்சி ஆகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், கம்யூனிஸ்ட் ஆகட்டும், இப்போ உருவாகின புது கட்சிகளாகட்டும், பசுவதை தடை சட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆனா 48 ஆர்டிக்கல் 48ல பசுவதை தடை சட்டம் இந்தியாவில் கொண்டு வர வேண்டும் சொன்னது யாரு, இயற்றினது யாரு? அம்பேத்கர். அதே போல் அனைவருக்கும் சம உரிமை, பேச்சுரிமை, எழுத்துரிமை, எல்லா உரிமையும் கொண்டு வந்தது 14, இது ஆர்டிகல் 14, 17. இந்த மாதிரி நிறைய சம உரிமைகளையும் நம்ம நாட்டு மக்களுக்காக, தலைமைக்காக கொண்டு வரப்பட்டது அம்பேத்கர் என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
விழாவை வருகை தந்துள்ள எல்லாத்துக்கும் விழாவிற்கு வருகை தந்ததற்கு நான் ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.